வணக்கம். இந்த வீடியோவில் 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் சிலிண்டர் விலையில் உயர்வு சார்ந்து தகவல்கள் வெளிவந்துள்ளது. இது பொதுமக்களுக்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு தகவல். சிலிண்டர் விலை எவ்வளவு ரூபாய் அதிகரிப்பு செய்யப்பட்டிருக்கிறது என்பது சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிலிண்டர் விலை நிர்ணயம் என்பது சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெய் விலை, அமெரிக்க டாலருக்கு இணையான இந்திய ரூபாய் மதிப்பு, இறக்குமதி செலவுகள் மற்றும் அரசு வழங்கும் மானியம் ஆகியவற்றை பொறுத்து அரசுக்கு சொந்தமான எண்ணெய் நிறுவனங்களால் மாதந்தோறும் நிர்ணயம் செய்யப்படுகிறது. வீட்டு உபயோக சிலிண்டர்களுக்கு மானியம் நேரடியாக வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும். ஆனால் வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டர் விலைகள் சந்தை நிலவரத்திற்கு ஏற்ப மாறுபடும். சென்னையில் வீட்டு உபயோக சிலிண்டர் விலையில் மாற்றம் இல்லாத நிலையில் வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டர் விலையில் இந்த மாதம் 110 ரூபாய் உயர்ந்து 1849 ரூபாய் 50 பைசாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதாவது இன்று 1-1-2026ஆம் ஆண்டு பிறந்திருக்கக்கூடிய நிலையில் எண்ணெய் நிறுவனங்கள் சிலிண்டர் விலையை உயர்த்தி அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அதன்படி 19 கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டர் விலையில் டிசம்பர் மாதம் விற்பனை செய்யப்பட்ட விலையிலிருந்து 110 ரூபாய் விலை உயர்த்தப்பட்டுள்ளது. இந்தியாவில் பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்களான பாரத் பெட்ரோலியம், ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம் மற்றும் இந்தியன் ஆயில் ஆகியவை பொதுமக்களின் தேவைகளுக்கு ஏற்ப சமையல் எரிவாயுவை விநியோகம் செய்து வருகின்றன. பொதுவாக வீடுகளுக்கு 14.2 கிலோ எடையுள்ள சிலிண்டர்களும் உணவகங்கள் மற்றும் வணிக நிறுவனங்களுக்கு 19 கிலோ எடையுள்ள சிலிண்டர்களும் வழங்கப்படுகிறது. இந்த எரிவாயு சிலிண்டர் விலை சர்வதேச சந்தையில் நிலவும் கச்சா எண்ணெயினுடைய மதிப்பு மற்றும் அமெரிக்க டாலருக்கு இணையான இந்திய ரூபாயின் மதிப்பு ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு ஒவ்வொரு மாதமும் முதல் தேதியன்று எண்ணெய் நிறுவனங்கள் நிர்ணயம் செய்து வருகின்றன. கடந்த 2 மாதங்களாக வணிக பயன்பாட்டுக்கான சிலிண்டர் விலை கணிசமாக குறைந்து வந்த நிலையில் 2026ஆம் ஆண்டு பிறந்திருக்கக்கூடிய இன்று இந்த மாத தொடக்கத்தில் அதன் விலை அதிரடியாக உயர்த்தப்பட்டுள்ளது. குறிப்பாக சென்னையில் 19 கிலோ எடை கொண்ட வணிக சிலிண்டர் விலை 110 ரூபாய் அதிகரிக்கப்பட்டு தற்போது 1-1-2026 முதல் 1849 ரூபாய் 50 பைசாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. இந்த திடீர் விலை மாற்றம் சிறு மற்றும் குறு தொழில் செய்யக்கூடியவர்கள், உணவக உரிமையாளர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதே வேளையில் பொதுமக்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் வீட்டு உபயோகத்திற்காக பயன்படுத்தக்கூடிய 14 கிலோ .2 கிலோ எடை கொண்ட சிலிண்டர் விலையில் எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை. வணிக சிலிண்டர் விலை உயர்வு காரணமாக உணவகங்களில் உணவின் விலை உயரக்கூடும் என்றும் அச்சம் நிலவினாலும் வீட்டு உபயோக சிலிண்டர் விலை மாறாமல் இருப்பது நடுத்தர குடும்பங்களுக்கு ஆறுதலாக அமைந்துள்ளது. எனினும் வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய 5 கிலோ, 10 கிலோ, 14.2 கிலோ சமையல் எரிவாயு விலை மாற்றமில்லாமல் விற்பனை செய்யப்படுகிறது. அதன்படி சென்னையில் 868 ரூபாய் 50 பைசாவுக்கும் தொடர்கிறது. வீட்டு பயன்பாட்டுக்கான சிலிண்டர் விலை புதுடெல்லியில் 853 ரூபாயும், கொல்கத்தாவில் 852 ரூபாயாகவும், மும்பையில் 582 ரூபாயாகவும் விற்பனையாகி வருகிறது. கடந்த 2 மாதங்களாக வர்த்தக சிலிண்டர் விலை தொடர்ந்து குறைந்து வந்த நிலையில் இன்று 1-1-2026ஆம் ஆண்டு சற்று, அதாவது 110 ரூபாய் அதிகரித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.